அறுபது வயதுக்கு மேற்பட்ட பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அறுபது வயதுக்கு மேற்பட்ட அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன் வழங்கப்படுகிறது. இந்த பென்ஷனானது தற்போது அகவலைப்படி உயர்வு மூணு பர்சன்ட் உயர்வை அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த உயர்வானது மிக விரைவிலேயே, அதாவது அக்டோபர் மாதத்திலிருந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்த நிலையில், இவர் கா அரியர் தொகையும் ஜூலை மாதத்துலேருந்தே காட் கால்குலேட் பண்ண பண்ணி பென்ஷன் வாங்குபவர்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த அக்டோபர் மாத சம்பளத்தோடு சேர்த்து செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே எட்டாவது சம்பள கமிஷனும் அமல்படுத்த போகிறாங்க. இதன் மூலமாக இந்த ஓய்வூதியம் வாங்குறவங்களோட சம்பளமும் கிட்டத்தட்ட இரட்டிப்பாக்க போகுது. ஸோ இந்த அறிவிப்பும் மிக விரைவிலேயே வெளியிட போகிறாங்க. ஆனால் அதோட அரியர்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்தே கால்குலேட் பண்ணி உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் பென்ஷன் வாங்குபவர்களுக்கு டபுள் ஜாக்பாட் மகிழ்ச்சியே வந்திருக்கு.